ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மிக மிக முக்கியமான நபரை நீ சந்திக்க போகின்றாய். சந்திக்கும் அந்த நபர் உனக்கு மிகவும் பிடித்தமான வேண்டிய நபர். மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். நீ வலியில் அழுது கொண்டு இருக்கின்றாய். வலியும் வேதனையும் உன்னுடைய வாழ்விற்கு அடித்தளம். உன்னுடைய வாழ்க்கையில் பார், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வாழ வைக்கப் போகின்றேன். சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்க நாம் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமோ என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன்னுடைய திறன் வேறு, உன்னுடைய களம் வேறு. யாருடனும் யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கு என்று ஒரு தனி வழி இருக்கின்றது. அதனுடன் மட்டும் நீ இருந்து வாழ பழகிக்கொள். உன்னிடமிருந்து பொய்யான உறவுகளை அப்பா நான் விலக்கி வைத்து விட்டேன். உண்மையான உறவுகள் என்றால் நிச்சயம் உன்னை தேடி வர நான் செய்வேன். உன்னுடைய சந்தோஷத்தில் நிம்மதி இருக்கின்றது. சந்தோஷத்தை தேடும் பொழுது நிம்மதியையும் அங்கு வந்துவிடும். அதனால் நீ சந்தோஷமாக இருக்கும் அளவிற்கு மிக மிக முக்கியமான நபரைத்தான் நீ சந்திக்கவும் போகின்றாய். அந்த நபர் உனக்கு மிகவும் பிடித்த நேசித்த நபர். மகிழ்ச்சியாக வாழ்வதே உன்னுடைய திறமை தங்கமே. நிச்சயம் உனக்கான உறவு உன்னிடமே வரும். சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அந்த உறவுடன் நீ இருக்க போகின்றாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.